ரஹீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஒட்டி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய வாழ்க்கையிலே அருளாக கிடைக்கப்பட்ட அந்த அருட்செல்வம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த குழந்தை செல்வத்திற்கு வலுவூட்டக்கூடிய வகையிலே, அவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய வகையிலே நபி அவர்கள் சொன்னார்கள், அத்திபு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பியுங்கள். இது எங்கே கேட்ட மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒழுக்கம் என்பது கேள்விப்பட்டது போல ஆகிவிட்டது. எல்லாம் பேசிக்கொள்வார்கள் என்று பேசுவோமே, அது மாதிரி போயிருச்சு ஒழுக்கம்ங்கிறது. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, எங்க பாட்டி சொன்னாங்க, ஒழுக்கம்ங்கிறது அவ்வளோ பெரிய தூரத்துக்கு நம்மை விட்டு சென்று விட்டது. இன்று யாரிடத்திலையும் ஒழுக்கம் என்பதை ஒரு மாதிரிக்கு கூட பார்ப்பதற்கு முடியாத நிலை. நபி அவர்கள் அன்று சொல்லுகிறார்கள், அத்திபு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பியுங்கள். எத்தனை பேர் செய்யறோம் பெற்றோர்களே? எல்லாத்துக்கும் குழந்தைகள் இருக்குது. குழந்தை இல்லைன்னா பெரிய வருத்தமா இருக்குது. அந்த குழந்தை கிடைச்சதுக்கு பிறகு சந்தோஷப்படுற ஒழிய அந்த குழந்தைகள் நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவுக்கு, நமக்கு நல்ல துவாக்கள் செய்யக்கூடிய குழந்தைகளாக, நமக்கு பணிவிடை செய்யக்கூடிய குழந்தைகளாக அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்பித்து வைத்தவர்கள் எத்தனை பேர்? இன்னைக்கு பல பேர் கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பல பேர் தலையில துண்டை போட்டுக்கிட்டு அலையிறாங்க, பல பேர் தலையை வெளிக்காட்ட முடியலைங்க. யாருனால? அவங்க குழந்தைங்கனால. பார்க்கறமா, பசகப்பேரக்கு எடுத்து போட்டானுங்களாங்க, எனக்கு இருந்த மரியாதையே போயிருச்சேங்க, எனக்கு இந்த ஊர்ல என்ன கண்ணியம் இருந்துச்சு, தலை தூக்க முடியாம வச்சுட்டாங்களே, சந்து சிரிக்க வச்சுட்டாங்களே. யாரு யாரு? பக்கத்து வீட்டுக்காரனா? அவன் வயிற்றுல பிறந்த குழந்தை தாங்க அவனை சந்து சிரிக்க வச்சது. அவன் வயிற்றுல தான் பெற்றெடுத்த குழந்தை தாங்க அவனை வந்து என்ன செய்யறது, தலையில துண்டை போட வச்சுச்சு. அவன் பெற்ற குழந்தை தாங்க நாலு பேர்த்துக்கு முன்னாடி இவனும் போய் நிமிர்ந்து நிற்பதற்கு உண்டான கண்ணியத்தை இழக்க வைத்தது யார்? அவன் குழந்தை தாங்க. பசங்களை பெத்ததுல நான் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு போயிட்டேனுங்க. ஹலோ, நான் ஏதோ பெத்து வேதனைப்பட்ட மாதிரி நினைச்சுக்காதீங்க, நடப்ப சொல்றேன், இருக்கா இல்லையா? எனவே தான் நபி அவர்கள் சொன்னார்கள், உறக்க சொன்னார்கள், அத்திபு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பிங்க.
ஒழுக்கத்தை கற்பியுங்கள். என்ன எல்லாம் தெரியுது, உலகம் பூராமே தெரியுது, உலகத்தினுடைய எல்லா வகையான சூழ்நிலையும் தெரியுது. நெட்ல அவன் எப்படி போகணும், வலைதளத்துல எவ்வளவு தூரத்துக்கு போகணுமோ போயிட்டான். ஒரு நேரம் இருந்துச்சுங்க, நிலாவை வந்து இவன் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். மடியில குழந்தையை வைத்துக்கொண்டு சோற்றை கையில் வைத்துக்கொண்டு நிலா நிலா ஓடிவானுங்க. இன்னைக்கு நிலாவுக்கே போயிட்டானேங்க. இவ்வளவு பெரிய முன்னேற்றம் வந்தும் கூட ஒழுக்கம் நம்ம கையை விட்டு போயிடுச்சேங்க. அன்னைக்கு மடியிலே இடுப்பிலே குழந்தையை வைத்துக் கொண்டு கையிலே சோற்றை வைத்துக் கொண்டு நிலாவை கூப்பிட்ட நேரத்தில் இருந்த ஒழுக்கம் இன்னைக்கு நிலாவிலே கால் பதித்து விட்டோம். ஆனால் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது விஞ்ஞானத்திலே, மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பின்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நாகரிகத்துக்கு இஸ்லாம் முரணானதல்ல. நாகரிகத்தை வந்து அனுசரிக்கக்கூடிய நாகரிகத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இல்லாமல் இல்லை. ஆனால் நாகரிகம் என்ற போர்வையிலே நமது குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே ஒழுக்கங்கள் பாழாகி போய்விட்டது. ஒழுக்கம் பாழாகி போயிருச்சு. சில அந்த ஒழுக்கத்தை கொண்டு வருவதற்கு எப்படி இல்லை, எவ்வளவு பெரிய பாடுபட்டாங்க. பேர் வைக்கிறதுல இருந்து அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் முதல் முதலாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய வார்த்தை, அந்த மழலை சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்னவாக இருக்கணும்? என்னவா இருக்கணும்? பாபா பிளாக் சிப்பா சொல்லுங்க, உங்களை தான் கேட்கிறேன். ஏப்பார் ஆப்பிளா என்ன? ஹலோ, உங்களை தான் கேட்கிறேன். என்னவா இருக்கணும்? அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுனாங்க. உங்களுடைய குழந்தைகள் மழலை மொழியிலே வாய் திறக்க ஆரம்பித்து விட்டால் முதல் முதலாக நீங்கள் சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கணும்? அல்லாஹ், நம்மை படைத்தவன் ரப்பு என்ற வார்த்தையை உங்களுடைய குழந்தைகளுடைய முதல் வார்த்தையாக இருக்கட்டும் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைங்க எல்லா வார்த்தையும் பேசுது. சினிமால ஒரு பாட்டு வர்ற காசை இல்லை, அடுத்த நாளே நம்ம வீட்லயே ஆடுது, பாடிக்கிட்டு ஆடுது. பாடத்துல சொல்லி கொடுத்ததை என்ன செய்யுது? முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்குது. ஆனா திரையில பாக்குறத உடனே என்ன செய்யுது? அதை பாடுது, முழுசா பாடுது பாட்டை. இவனும் பெத்தவனும் பெருமை பேசிக்கிறான், என் பையன் எப்படி படிக்கிறான் பாருங்க. என்ன படிக்கிறானா? பாடத்தை வல்ல, சினிமாவுல பார்த்த பாட்டை படிக்கிறானா. எனவே அருமையான பெற்றோர்களே, வாழ்விலே குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பிப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். அதற்கு என்ன விலை கொடுத்தாவது நாம் என்ன செய்யணும்? நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். குழந்தையினுடைய வாழ்க்கையில ஒழுக்கங்கள் வரவில்லை என்றால் ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது. இந்த பிஞ்சு உள்ளத்திலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய நாகரிக உலகம் நஞ்சு கருத்துகள் பதிக்கப்படுகிறது. எனவே அந்த பிஞ்சு உள்ளத்திலேயே நல்ல கருத்துக்களை, நல்ல விதைகளை ஊண்டுங்கள். அதுதான் செடியாக ஆகும், அதுதான் மரமாக ஆகும், அதுதான் பல பூக்கள் பூக்கும், அது இந்த காய்கள் ஆகும், கனிகளை கொடுக்கும். இல்லை என்றால் இந்த குழந்தைகள் உங்களுக்கு கூட நல்ல பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள். நான்லாம் இவன் வயிற்றுல பிறந்தேன் பாருண்டு பெத்தவனுடைய வயிற்றவே பெத்தவனே குறை சொல்லுவான்.
அதனால் அருமையான பெற்றோர்களே, குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை பழக்குவதற்கு தயாராக வேண்டும். நபியவர்கள் அந்த ஒழுக்கத்தை ஊட்டுவதற்காக வேண்டி பெரும் சிரமம் எடுத்துக்கொண்டார்கள். அந்த ஒழுக்கங்களை கொடுப்பதற்காக வேண்டி பலதரப்பட்ட நெறிமுறை ஒழுக்கங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். 7 வயதிலே அவர்களை தொலை ஏவுங்கள், 10 வயதிலே அடியுங்கள் என்றார்கள். இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு அடிக்காதனாலதாங்க இவன் வயசானா இவன் அடி வாங்கிட்டு உட்காந்துருக்கான். தாய நாயின்னு கேட்கிறான். ஏன்? அந்த குழந்தைக்கு பழக்கி கொடுக்கல, நல்ல பழக்கங்களை பழக்கல. இன்னைக்கு கையை பிசைஞ்சுக்கிட்டு முழிக்கிறான். என்ன செய்யறது? அல்லாஹ் எனக்கு ஆம்பளை பிள்ளை கொடுத்தான், நான் இன்னைக்கு முதியோர் இல்லத்துல இருக்கிறேன். என்னடா இருக்கா? எனவே இந்த இழிநிலைகள் களைய வேண்டும் என்றால் ஒழுக்கத்தை குழந்தைகளுக்கு மேலோங்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, அர்த்தமுள்ள குழந்தைகளாக, உண்மைகள் பேசக்கூடிய குழந்தைகளாக, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் மட்டுமல்ல பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாக, ஊருக்கு மட்டுமல்ல உலகுக்கும் ஒரு நாட்டினுடைய நல்ல குடிமகனாக வாழ்வதற்கும் அல்லாஹ் நல்ல தௌஃபீக்கை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.